அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஏவுகணை நாயகன், எழுச்சி நாயகன் நமது APJ அப்துல்கலாம் ஐயாவின் நினைவு நாளில் நினைவேந்தல் பாடலாக முனைவர் முருகேஸ்வரியின் ஆக்கத்தில் உங்களுக்காக இதோ பாடல். நம்பிக்கை நாயகனே நட்சத்திர விளக்கே, நம்பிக்கை நாயகனே நட்சத்திர விளக்கே, உலக நாயகனே உள்ளம் நிறைந்தவனே, நம்பிக்கை நாயகனே நட்சத்திர விளக்கே, உலக நாயகனே உள்ளம் நிறைந்தவனே. விண்வெளி ஆய்வு செய்தாய் விண்ணில் ஏவச் செய்தாய், விண்வெளி ஆய்வு செய்தாய் விண்ணில் ஏவச் செய்தாய். உலகம் வியந்தது அணு ஆயுத சோதனையை, உலகம் உள்ளவரை பொக்ரானை பேசுமே. உலகம் வியந்தது அணு ஆயுத சோதனையை, உலகம் உள்ளவரை பொக்ரானை பேசுமே. நம்பிக்கை நாயகனே நட்சத்திர விளக்கே, உலக நாயகனே உள்ளம் நிறைந்தவனே. விண்வெளி ஆய்வு செய்தாய் விண்ணில் ஏவச் செய்தாய், விண்வெளி ஆய்வு செய்தாய் விண்ணில் ஏவச் செய்தாய். உலகம் வியந்தது அணு ஆயுத சோதனையை, உலகம் உள்ளவரை பொக்ரானை பேசுமே. நம்பிக்கை நாயகனே நட்சத்திர விளக்கே. மக்கள் ஜனாதிபதி நீ மனதில் கூடி கொண்டாய் நீ, மக்கள் ஜனாதிபதி நீ மனதில் கூடி கொண்டாய் நீ. உன்னை என்னவென்று சொல்ல உன்னை எப்படி நாங்கள் அழைக்க, உன்னை என்னவென்று சொல்ல உன்னை எப்படி நாங்கள் அழைக்க. ஏவுகணை நாயகா எழுச்சி நாயகா அறிவியல் வித்தகா ஆராய்ச்சி நாயகா. ஏவுகணை நாயகா எழுச்சி நாயகா அறிவியல் வித்தகா ஆராய்ச்சி நாயகா. செயற்கை கால் தந்த தலைவா செப்பரியனின் பெருமை எத்தனை எத்தனையோ, செப்பரியனின் பெருமை எத்தனை எத்தனையோ. நம்பிக்கை நாயகனே நட்சத்திர விளக்கே, உலக நாயகனே உள்ளம் நிறைந்தவனே. மாணவர் மக்கள் உயர மகானாய் வழி சொன்னாய், மாணவர் மக்கள் உயர மகானாய் வழி சொன்னாய். எளிமையின் சிகரமே ஏற்றம் தரும் நின் பேச்சே, எளிமையின் சிகரமே ஏற்றம் தரும் நின் பேச்சே. ஏற்றமான மலைதனிலே பிடித்த பிள்ளைகளிடையே, ஏற்றமான மலைதனிலே பிடித்த பிள்ளைகளிடையே உன்னாவி கலந்ததுவோ கருணை வெள்ளமே, உன்னாவி கலந்ததுவோ கருணை வெள்ளமே, உன்னாவி கலந்ததுவோ. நம்பிக்கை நாயகனே நட்சத்திர விளக்கே, உலக நாயகனே உள்ளம் நிறைந்தவனே.
முதல் மகனாய் உயர்ந்து ஏழை குடிகளுக்கு உழைத்தாய். முதல் மகனாய் உயர்ந்து ஏழை குடிகளுக்கு உழைத்தாய். உன் கெஞ்சும் மொழியே யாழ் மீட்டி கெஞ்சும் இசையே, உன் கொஞ்சும் மொழியே யாழ் மீட்டி கெஞ்சும் இசையே. வான்வழியே வினாய் வான்புகழ் ஊர்திகளை, வான்வழியே வினாய் வான்புகழ் ஊர்திகளை. எத்தனை திறமை ஐயா உன்னிடம், அத்தனையும் பேசி பேசி சித்தமெல்லாம் நிறைந்திருக்கும். அத்தனையும் பேசி பேசி சித்தமெல்லாம் நிறைந்திருக்கும். நம்பிக்கை நாயகனே நட்சத்திர விளக்கே, உலக நாயகனே உள்ளம் நிறைந்தவனே. நம்பிக்கை நாயகனே நட்சத்திர விளக்கே, உலக நாயகனே உள்ளம் நிறைந்தவனே. விண்வெளி ஆய்வு செய்தாய் விண்ணில் ஏவச் செய்தாய், விண்வெளி ஆய்வு செய்தாய் விண்ணில் ஏவச் செய்தாய். உலகம் வியந்தது அணு ஆயுத சோதனையை, உலகம் உள்ளவரை பொக்ரானை பேசுமே. உலகம் வியந்தது அணு ஆயுத சோதனையை, உலகம் உள்ளவரை பொக்ரானை பேசுமே. நம்பிக்கை நாயகனே நட்சத்திர விளக்கே, உலக நாயகனே உள்ளம் நிறைந்தவனே. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் முனைவர் முருகேஸ்வரி, பட்டதாரி தமிழாசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, சித்திவயல், சிவகங்கை மாவட்டம். நன்றி உறவுகளே, நன்றி, வணக்கம். அனை.